மக்களே, பிக் பாஸோட ரெண்டு அன்சீன் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல பணப்பொட்டியை பேஸ் பண்ணி இன்னொன்னு என்ன அப்படின்றத பத்தியும் பார்ப்போம். அடுத்ததாக என்ன சீக்கிரம் வீட்டுக்குள்ள விடுங்கடா, என் ஃப்ரெண்டு தனியா தவிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் போஸ்ட் வேற போட்டிருக்கார். அந்த போஸ்ட்டை பத்தியும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் லைவ்ல நடந்த சின்ன சின்ன விஷயங்களை பத்தி டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ரெண்டு அன்சீன் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு அன்சீன் ப்ரோமோ என்னன்னா, சபரிக்கு ஒரு மாஸ் எலிவேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரோமோ. அந்த சபரி அந்த கார் டாஸ்கில் மனிதாபிமானம், அந்த டிக்கெட் டு ஃபினாலே இதெல்லாம் விட்டுட்டு போய் இறங்கி நின்னார்ல, அதை எல்லா ஹவுஸ் மேட்சும் பயங்கரமா அந்த கன்ஃபெஷன் ரூம்ல பேசியிருப்பாங்க. அதில் பேஸ் பண்ணி எல்லாரும் சபரிக்கு அந்த நாமினேஷன் ரீபாஸ் போகணும், சபரி சேவ் ஆகணுன்ற மாதிரி எல்லாரும் அந்த மிளகா சாப்பிட்டுருப்பாங்க இல்லையா? மிளகா சாப்பிட்டு அந்த ரீசன்ஸை மனிதாபிமானம் எல்லாம் அந்த குறிப்பாக வந்து அந்த ப்ரோமோல திவ்யா, சாண்ட்ரா மற்றும் அரோரா இந்த மூணு பேருமே எலிவேட் பண்ணி காமிச்சிருப்பாங்க நல்லாவே. ஸோ அந்த ஒரு ப்ரோமோ போட்டு சபரிக்காக எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ சாப்பிட்றாங்க பார்த்தீங்களான்ற மாதிரி போட்டு ப்ரோமோ. சரி, இதை ப்ரோமோ எலிவேட் பண்ணதெல்லாம் எனக்கு ஓகே, சூப்பர். ஆனால் எலிவேட் பண்ண மாதிரி பாசை கொடுத்துருக்கலாம்ல. நான் கேட்குறேன், எலிவேட் பண்ணீங்க, பயங்கரமான பிஜிஎம் போட்டீங்க, எல்லாமே வெல்கம்டு. கடைசியில் அதை எலிவேட் பண்ண மாதிரி பாஸை கொடுத்துருந்தீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம். எல்லாரும் சபரிக்கு பாஸ் போகணும், இது போகணுன்றதுக்காக தான் பண்ணாங்க. ஆனால் அது பண்ணதுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. பட் அதுக்காக நாங்கள் என்ன வேணாலும் பண்ண தயாராக இருப்போன்ற மாதிரி ஹவுஸ் மேட்ச் ப்ரூவ் பண்ணாங்கல்ல. அனைத்து ஹவுஸ் மேட்சுக்குமே ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக்கலாம். பட் போயிருந்தா நானுமே அது போயிருந்தா ஒரு குட் ஒன். பட் இந்த வீக்கில் எப்பவுமே பிக் பாஸோட வரலாற்றில் 14, 15 all house mates are nominated தான். நேற்று அப்டேட் வரும்போதே கொஞ்சம் யோசிச்சேன், நான் அப்பயே சொன்னேன். பட் இருந்தாலும் ஆனால் ப்ரோமோ பயங்கரமாக போட்டிருக்காங்க. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ஒவ்வொரு டைலாக்கும் வந்து சபரிக்காகவே செதுக்கப்பட்டு இருக்கு அப்படின்றத வேணா நம்மளால சொல்லலாம் அந்த ப்ரோமோவை பார்க்கும்போது. இது அடுத்து ப்ரோமோ 2 பணப்பட்டி 3 ரவுண்டு நடக்குது மக்களே. ஸோ பணப்பட்டி டாஸ்க் 1ல 3 கிரைட்டீரியாவா பிடிச்சிருக்காங்க. அதுல யார் யார் எவ்வளவு பணம் எடுத்திருக்காங்கன்றது பார்ப்போம். மொதல் ரவுண்டு டாஸ்க் 1ல மொதல் ரவுண்டு கானா வினோத் போறார். குறிப்பிட்ட செகண்ட் வந்து ஒரு 46, ஐ மீன் நமக்கு காமிக்கப்பட்டது அந்த ப்ரோமோல 42 செகண்ட். ஸோ டோட்டலா ஒரு 60 செகண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். மினிமம் 60 செகண்ட் டைமர் இருக்கும் போல. அந்த 60 செகண்டுக்குள்ள உங்ககிட்ட எவ்வளோ பணம் அந்த காருக்குள்ள போய் எடுத்துட்டு வர முடியுமோ அதுதான். ஆனா என்ன, மலையாளத்துக்கு வீட்டுக்கு வெளில ரொம்ப லாங் டிஸ்டன்ஸா வச்சிருந்தாங்க. இதெல்லாம் டோருக்கும் காருக்கும் பக்கத்து பக்கத்துல, ஐ மீன் கோடுக்கும் காருக்கும் பக்கம் பக்கம். அதுல கானா வினோத் போய் தேடி கீடிலாம் எடுத்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 ரூபாய். அண்ணா சீக்கிரம் வாங்கண்ணா, சீக்கிரம் வாங்கண்ணா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வியானா கத்துறதெல்லாம் பார்க்கும்போது ரைட்ரா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ கானா வினோத் முதல் ரவுண்டில் 10,000 ரூபாய் அந்த பணப்பொட்டிக்கு சேர்த்திருக்கிறார். ஆனா கார்ல எல்லா இடத்துலயும் மூளை முடுக்கெல்லாம் சொறி வச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு பிக் பாஸ் டீம். காசு எங்க இருக்கு, ஏதா இருக்கு, ஒண்ணுமே தெரியல. எங்கெங்க கேப் கிடைக்குதோ மொத்தத்தையும் போட்டு ஒளிச்சு வச்சிருக்காங்க போல, தேடுறதுக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு போல. அடுத்து ரெண்டாவது ரவுண்ட்ல தான் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்தோம்ல, அதே கான்செப்ட்ல அரோரா மற்றும் சபரி போறாங்களே, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பணத்தை போய் திரும்ப எடுத்துட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து 44,800 ரூபாய். எப்படி 44,800 ரூபாய்? அப்போ இவங்க ரெண்டு பேர் அரோரா மற்றும் சபரி 44,000, கானா வினோத் ஒரு 10,000, அதை சேர்த்தா 54,800 ரூபாய். கிட்டத்தட்ட 54,000 ரூபாய் சேர்த்துருக்காங்க இந்த ரெண்டு ரவுண்ட்ல. மூணாவது ரவுண்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் 1 2, மூணாவது ரவுண்ட்ல 6 ஃபைனலிஸ்ட்டும், 6 ஃபைனலிஸ்ட்டும் ஒரு டைமிங் ஓடும். அந்த ஃபைனலிஸ்ட்டும் போயிட்டு எல்லாம் பணத்தை எடுத்துட்டு வந்து அதுல வியானா வாங்க போதும் வாங்க டீம் வாங்க டீம்ன்ற மாதிரி செகண்ட்ஸை பார்த்து அங்க இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆளுக்கு ஒரு 10,000 ரூபாய் எடுத்திருந்தா கூட, இல்ல ஒரு 10,000 எடுத்திருந்தா கூட ஒரு 60,000, கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய் தேறி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டாஸ்க் எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல minimum 1,00,000 ரூபாய்க்கு மேல அந்த பணப்பொட்டி பாக்ஸ்ல போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரியுது அப்படின்றது வேணா நம்ம அந்த ப்ரோமோ மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இது ஒண்ணு. அடுத்து லைவ் அப்டேட் என்னன்னா, ஒரு பக்கம் அங்க வந்து இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல நடந்த விஷயங்களையும், அதுக்கப்புறம் இந்த பார்வதி கமருதீன் அங்க எப்படி உட்கார்ந்துட்டு இருப்பாங்கன்ற மாதிரி அரோராவும் திவ்யாவும் அதை பேசி விளையாடிட்டு இருந்தாங்க. அதை இப்படி இப்படிலாம் பண்ணுவாங்கன்ட்டு அது தேவையில்லாது அந்த ஒரு விஷயம் அவங்களே வீட்டை விட்டு போயாச்சுன்னும் போது அந்த டாபிக்கே அவாய்ட் பண்ணிடலாமே அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. திரும்ப திரும்ப எதுக்கு ஏன் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு, அதை விட்டுருக்கலாம். ஓகே, இது ஒண்ணு. அடுத்ததாக கானா வினோத் இன்னைக்கு ஒரு பாட்டு பாடினாருங்க. அந்த பாட்டோட லிரிக்ஸ் வந்து கொஞ்சம் not good அப்படின்றதான் தோணுச்சு எனக்கு. குறிப்பா வந்து அரோராவை பார்த்து தான் அந்த பாட்டு பாடினாரு. அதுல வந்து பூச்சி மருந்து வச்சு கொள்ளுங்கடா அப்படின்ற வார்த்தைகள், இந்த வீட்டுல வந்து எது எது சென்சிட்டிவான வார்த்தை எல்லாம் ஃபன்னுன்ற பேர்ல பயன்படுத்துறாங்க. அது ஆப்போசிட்ல இருக்க பர்சன் ஃபன்னா தான் எடுத்துக்கிறார். இப்போ கானா வினோத் அரோராவை பத்தி பாடும்போதும், இதுல கள்ளிப்பால் மேட்டர் 2-3 இடத்துல வந்து பேசியிருக்காங்க, திவ்யா பேசியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க திவ்யா சபரியை பார்த்தா ஏதோ ஒண்ணு, சபரியை பார்த்து சொன்னால இவங்களை பார்த்தா தெரியல, அரோரா வந்து இவங்கள யாரு சுபிக்ஷா பார்த்து, இந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள சென்சிட்டிவான வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த சென்சிட்டிவான வார்த்தைக்கு தெரிய மாட்டேங்குது. நமக்கு ஃபன்னுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்றதால உங்களுக்கு ஆப்போசிட் பர்சனும் ஃபன்னா எடுத்துக்கிறாங்க. பட் அதோட மீனிங் வந்து ரொம்ப தப்பா இருக்கு இல்லையா, அதை வந்து இங்க அவாய்ட் பண்ணணும். அதுல கானா வினோத் இன்னைக்கு பாடின பாட்டுலாம் நல்லதுக்கு இல்லை. அந்த மாதிரி பாட்டு பாடினா அது அவருக்கே பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆப்போசிட்ல அது அரோரா ஃபன்னா எடுத்துக்கிட்டாலுமே அதை பண்ணியிருக்க கூடாது கானா வினோத் அப்படின்றத நான் தெளிவுபடுத்துறேன். ஸோ அதை வந்து கண்டம் பண்ணும். அதில் மாற்றுக்கிறதுல it is not good lines, அதை கேட்க முடியல ஒரு மாதிரி. ஓகே, அடுத்து வெளி இன்ஃபர்மேஷனும் வீட்டுக்குள்ள பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அதை வச்சு பிராண்ட் அதையுமே எடுத்துட்டு வந்து பாட்டில் எடுத்துட்டு வந்து சேர்த்திருந்தார் அரோராவை பத்தி, அதையுமே சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிறேன். வீட்டுக்குள்ள இருக்கிற கேம் பிளேவோ வீட்டுக்குள்ள இருக்கிற விஷயத்த மட்டும் வச்சு இது பண்ணுங்க, வெளி இன்ஃபர்மேஷன் தேவை கிடையாது. It is Bigg Boss ஹவுஸ்ல நடக்கிற விஷயத்த மட்டும் வச்சு பாட்டு பாடினா ஓகே. அதுல பாட்டு ஜென்ரல். ஆனால் அந்த வரிகள் இருக்கு இல்லையா, அந்த வரிகள் வந்து it is not good மக்களே, not good. அதை இங்கே சொல்லிக்கிட்டே வீடியோ முடிக்கிறேன். Bye guys.